கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஒரு அற்புதமான தருணத்தை பற்றி தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன சார் தருணம் இருக்குதுன்னா, அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வரை கடகராசியாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவானாக இருக்கட்டும், தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானாக இருக்கட்டும், தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனாக இருக்கட்டும், ஒன்று போல ஒரே கோர்வையாக இருக்கக்கூடிய தருணம் 100% சாதகமாக இருக்கும் கடகராசியில் பிறந்தவங்க. எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளியின்ற அளவுக்கு இருக்கிறேனுங்க. அஷ்டமச்சனின்னு சொன்னாங்க, அப்போ கூட ஏதோ ஒரு பரவாயில்ல, ஏதோ ஒரு நிம்மதியாக இருந்தனுங்க, ஒரு 4 காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தேனுங்க, என் சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அஷ்டமச்சனி முடிஞ்சு போச்சு, ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க எல்லா ஜோதிடர்களும், ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க பலனு. ஆனால் ஒரு நல்லதும் நடக்கலைங்க. பார்த்த இடத்துல காசு குணமாக இருந்தது போய் எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். இருக்கிற நகை நட்டை அடமானம் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல இருக்கிறேனுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வரை, இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் பலன் சொல்கிறேன், அடுத்த சனிக்கிழமைக்குள்ளார உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாகும். கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற அளவுக்கு இருக்குது, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்ற ஆதங்கத்தை சரிப்படுத்தும். நிம்மதி சந்தோஷம் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தானுங்க வரக்கூடிய அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வரை. அதுவும் வர்ற புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 3 நாள் இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய வாய்ப்பு தரப்போகுது. வெளிநாடு போகணுன்ற எண்ணத்தில் கடகராசிக்காரங்க இருக்கிறீங்க, இல்லை வெளிநாடு தொடர்புள்ள வேலைகளை செய்யணுன்ற எண்ணங்கள் இருக்குதுன்னா வர புதன், வியாழன், வெள்ளி அந்த 3 நாளில் அதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகத்துக்கு போகணும்னு நினச்சேன், அது கிடைக்காம கிடைக்கிற வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்பேற்பட்ட கடகராசியில் பிறந்தவங்களுக்கும் வர புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை அந்த 3 நாள் அற்புதமான நாளாக இருக்க போகுது. அதில் மாற்று கருத்து கிடையாது, அனுபவித்து சொல்லுங்கள். காதலர்களுக்கிடையிலேயே கருத்து வேறுபாடு, கணவன் மனைவிக்குள்ளாரியே கருத்து வேறுபாடு, நான் ஏன் இருக்கிறேனே தெரியல, அந்த அளவுக்கு மன அழுத்தமாக இருக்குதுன்ற சங்கடங்கள் எல்லாம் இருக்குதுன்னா கடகராசிக்காரங்களுக்கு இன்றைய பொழுது ஞாயிற்றுக்கிழமை இன்னையில இருந்து அடுத்த சனிக்கிழமை வரை அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வரை ஒரு சுபிட்சமான ஒரு நேரத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதுலேயும் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதினா வியாழக்கிழமை 2ஆம் தேதி இல்லையா? அப்போது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அந்த 2 நாள் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய தீராத சங்கடம் தீரும். ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய மன அழுத்தம் என்னன்னா, மன வாழ்க்கையில் நிம்மதி இல்லை சார். ஆக்கும்போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும்போது இல்லை, சாப்பிடும்போது இருக்கிற நிம்மதி தூங்கும்போது இல்லை, ஏதோ ஒரு சங்கடம் இருந்துக்கிட்டே இருக்குது ஐயா. அப்படின்னா மன வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் அனுபவிச்சுக்கிடணும்னா கடகராசியில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த 2 நாள் அற்புதமான நாளாக இருக்கும். அது எப்படி சார் நல்ல நாளுன்னு சொல்கிறீங்க? எந்த அடிப்படையில் சார் நல்ல நாளுன்னு சொல்கிறீங்க?
12வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் தான் புதன். ஐன சுகஸ்தான அதிபதி, கணவன் மனைவிக்கு முக்கியமான கிரகம் அவர். உங்கள் ராசிக்கு 4வது பாவகம் சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்கு வரார். சுக்கிரன் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் வரார். அப்போது அந்த ஐன சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடியவர் ஐன சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு 6 குடையவர். அஞ்சாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய நான்காவது பாவகத்தை பார்க்கக்கூடிய அருமையான நேரம். இதனால் கணவன் மனைவிக்குள்ளார இல்லை காதலர்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய தீராத பகை தீரப்போகுது. சார் பரிகாரம் பண்ண சார், தாயத்து பண்ண சார், எந்திரம் பண்ண சார், மந்திரம் பண்ண சார், அந்த கோயிலுக்கு போனேன் இந்த கோயில், இதெல்லாம் விட்டு தள்ளுங்க. அக்டோபர் 2 தேதிக்கு மேலே, 2ஆம் தேதி 3ஆம் தேதி 2 நாள் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். 4 தேதி 3 நாள் டைம் கொடுக்குறேனுங்க. 2, 3, 4 இந்த 3 நாளில் மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத சிக்கல் தீரும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு சரியாகும். காதலர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு சரியாகும். கல்யாணமே நடக்காமல் இருக்குதுங்க, பல விதமான தோஷங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த தடைகளெல்லாம் நீங்கும். முக்கியமான சமாச்சாரம் புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். அக்டோபர் 2, அக்டோபர் 3, அக்டோபர் 4 இந்த 3 நாளில் என்ன காரணம்ன்ற விவரத்தையும் சொல்கிறேனுங்க. அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதி கடகராசிக்கு அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதி தான் புத்திரஸ்தானாதிபதி. புத்திரஸ்தானாதிபதி சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் 4வது பாவகம் சுபஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கக்கூடிய தருணத்தில் இந்த குரு பகவான் புத்திரகாரகன் தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கார், புனர்பூச நட்சத்திரத்தில். அப்போ புத்திரகாரகன் புத்திரகாரகருடைய சுயசாரத்திலிருந்து புத்திரஸ்தானத்தை பார்க்கக்கூடிய தருணம், அந்த புத்திரஸ்தானத்தில் ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் இருக்கக்கூடிய சூழல் நல்லா இருக்கு. அப்போது அந்த 3 நாள் அக்டோபர் 2, 3, 4 அந்த 3 நாளில் குழந்தை பாக்கியத்தில் இருக்கிற தடைகளை நீங்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாருக்கும் இருக்குதானே செய்யுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு ஒவ்வொரு தருணத்தில். இந்த நேரம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சரியாகிறதுக்கு உண்டான நேரம்தான். கடகராசியில் பிறந்தவங்க அனுபவிச்சுக்கோங்க, அனுபவித்து சொல்லுங்க. இந்த 7 நாள் இது நடந்தது நடக்கலன்றதை அனுபவித்து சொல்லுங்க. அதுபோக உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கிற பலன்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படலாம். நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய சாதகத்தை பார்த்துக்கிடணும்னா Whatsappல் சாதகம் அனுப்பி வைங்க. நீங்கள் யார் என்ன விவரம்ன்றது க்ளீனாக உங்களுக்கு சொல்கிறேனுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.